வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil Village Nature. இந்த வீடியோவில் சீமை அகத்தியின் மருத்துவ பயன்கள் பற்றி பார்க்கலாங்க. ஆற்றல் மிக்க ஒரு கீரை வகை செடியான அகத்தியின் தாவர குடும்பத்தில் உள்ள மற்றொரு பயன்மிக்க ஒரு செடியினம் தாங்க இந்த சீமை அகத்தி. இதன் தாவரவியல் பெயர் senna alata. இந்த செடியில் அழகிய மலர்கள் ஏற்றி வைத்த மெழுகுவர்த்தி போல காணப்படுவதால் இந்த செடியை தங்க மெழுகுவர்த்தி செடியினும் புதர் மெழுகுவர்த்தி செடியினும் அழைக்கிறாங்க. சீமாகத்தி செடியானது பார்த்திங்கன்னா சாதாரண மண்ணிலும் ஈரமான ஆற்று மணற்படுகைகளிலும் ஆற்றங்கரை ஓரங்களிலும் வளரக்கூடியதுங்க. இது 12 அடி உயரம் வரை புதர் போல மண்டி வளரும் தன்மை கொண்ட சிறு மரமாக திகழ்கிறது இந்த சீமாகத்தி. இதன் இலைகள் நீண்ட அமைப்பை கொண்டதுங்க. இதன் அழகிய பூக்கள் உதிர்ந்த பின் காய்கள் அடுக்கடுக்காக காய்க்கும் தன்மை கொண்டது. இத்தாவரத்திற்கு பார்த்திங்கன்னா அஞ்சலி, சீமையகத்தி, பேயகத்தி, அலாட்டா, காலவகத்தி, சீமை அவுத்தி, சிண்டிகை, சிரிகை, பைரவம், பெண்ணகத்தி, புழுக்கொல்லி, வண்டுகொல்லி போன்ற வேறு பெயர்களும் உண்டுங்க. சிறந்த மருத்துவ பயன்களும் தரவல்ல செடியாகவும் குறுமரமாக திகழ்கிறது இந்த சீமகத்தி. இதன் இலை, மலர்கள், காய் மற்றும் மரப்பட்டைகள் நம் உடல் நல பாதிப்பை தீர்க்கும் மூலிகை மருந்துகளாக பயன்படுகிறது. தாவரத்தில் என்ட்ரோகுவினோன்கள், கிளைகோசைட்டுகள், லெக்டின், ரைன், ஃப்ளவனாய்டுகள் மற்றும் டேனின்கள் போன்ற வேதிப்பொருட்கள் காணப்படுதுங்க. இந்த தாவரத்தினுடைய பொதுவான பயன்கள் பார்த்திங்கன்னா உடல் சருமத்தில் ஏற்படுகின்ற சொறி, சிரங்கு, தேமல் போன்ற சரும வியாதிகளையும் இரத்த அழுத்த பாதிப்புகளையும் சரி செய்யவும், சுவாச கோளாறுகள், சிறுநீரக பாதிப்புகள், பெண்களின் இரத்த சோகை, மாதாந்திர பாதிப்புகள் இவற்றை சரி செய்யவும் தன்மை கொண்டதுங்க. விஷக்கடிகளுக்கு சிறந்த மருந்தாக இந்த சீமாகத்தி பயன்படுதுங்க. சில பூச்சிகள் அல்லது வண்டுகள் நம்மை அறியாமல் கடித்தாலோ அல்லது அவற்றில் எச்சம் பட்டாலோ உடலில் அரிப்பு உண்டாகி அதை சொரிய வீக்கம் ஏற்பட்டு காயமாகி ஆறாத புண்ணாக மாறிவிடும். இதனை சரி செய்ய பார்த்தீங்கன்னா சீமாகத்தி இலையை எடுத்து நன்கு அரைத்து அதை கூட எலுமிச்சை சாறு சேர்த்து உடலில் அரிப்பு, ஆறாத புண்கள் மற்றும் வண்டுகடி காயங்கள் மேல் தடவி வர சில நாட்களில் விஷக்கடி பாதிப்புகள் விலகி உடலில் ஏற்படும் காயங்கள் ஆறிவிடுங்க. சீமாகத்தியானது படர்தாமரைக்கு ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுத்தப்படுகிறதுங்க. ரிங்வார்ம் எனும் படர்தாமரை நமது உடலில் அதிக வியர்வை தோன்றும் இடத்துல ஏற்படும் பூஞ்சை தொற்றால் ஏற்படுதுங்க. இந்த அடர் சிவப்பு வண்ண தேமல் நமது உடலில் அரிப்பை உண்டாக்குங்க. இதனை சொரியும் போது உடலில் பரவும் தன்மை கொண்டது. இதனை போக்குவதற்கு என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த பசுமையான சீமாகத்தி இலையை எடுத்து நன்கு மையாக அரைச்சி அதில் சிறிது தேங்காய் எண்ணெய் சேர்த்து தினமும் இருவேளை படர்தாமரை உள்ள இடங்களை தடவி வர விரைவில் பாதிப்புகள் நீங்கி உடல் சருமம் இயல்பாக காணப்படுங்க.
நமது நகங்களில் ஏற்பட சொத்தையானது இயல்பாகவே ஆண் பெண் இருபாலருக்கும் இயல்பாக வரக்கூடியதுங்க. இது எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது உடல் வளர்ச்சிக்கு இன்றியமையாததாக விளங்கும் கால்சியம் குறைபாட்டால் ஏற்படுதுங்க. மேலும் விட்டமின் குறைபாட்டாலும் இந்த நகை சொத்தை ஏற்படுகிறது. இந்த நகை சொத்தையை போக்குவதற்கு என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீமாகத்தி இலை அல்லது மலர்களை எடுத்து வாணலில் தேங்காய் எண்ணெயோட சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி வைத்து கொண்டு நகை சொத்தை உள்ள விரல்களில் தடவி வந்தால் விரைவில் குணமாகுங்க. சில பெண்களுக்கு வெயிலில் அலையக்கூடிய வேண்டிய பனிச்சூழலால் முகம் கருத்து சருமம் வறண்டு போகுங்க. இதனை சரி செய்ய என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, இரவு உறங்குவதற்கு முன் சீமகத்தி இலையை கஸ்தூரி மஞ்சளுடன் சேர்த்து நன்கு அரைத்து முகத்தில் பூசிவிட்டு காலையில் எழுந்தவுடன் நீரில் கழுவினால் வறண்ட சருமம் மிருதுவாகி மீண்டும் பொலிவாகும். முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகள், சிறிய பூனை முடிகள் நீங்கி முகம் பொலிவு பெறுங்க. இந்த சீமகத்தியை உட்கொள்ளும் மருந்தாக பயன்படுத்துவது மட்டுமல்லாமல் உடலுக்கு அழகு தரும் வெளிப்பூச்சி மருந்தாகவும் பயன்படுத்துகிறார்கள். இது பூஞ்சை தொற்று மற்றும் வியாதி எதிர்ப்பு தன்மை கொண்டதால் இதை மேலை நாடுகளில் இதன் இலைகள், மலர்கள் மற்றும் விதைகளை குளியல் சோப்பு, ஷாம்பு மற்றும் அழகு சாதன பொருட்களில் சேர்க்கின்றனர். மேலும் பார்த்திங்கன்னா, இந்த சீமகத்தி சிறுநீர் அடைப்பு ஏற்பட்டு சிலருக்கு சிறுநீர் கழிக்க முயற்சித்தாலும் சிறுநீர் கழிக்க முடியாமல் வேதனைப்படுவார்கள். இதனை போக்குவதற்கு சீமகத்தியின் மஞ்சளும் பழுப்பும் கலந்த வண்ண மலர்களை சேகரித்து அதை வெயிலில் உலர்த்தி பின்னர் அந்த மலர்களை நீரிட்டு நன்கு சுண்ட காய்ச்சி அந்த நீரை தினமும் குடித்து வர சிறுநீர் பாதிப்புகள் எல்லாம் விலகி உடல் புத்துணர்ச்சி பெறுங்க. சிலருக்கு மலச்சிக்கல் காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம். இந்த பாதிப்புகளை சரி செய்ய என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, சீமகத்தி செடியில் தண்டு பகுதியில் உள்ள பட்டைகளை எடுத்து உலர்ச்சி அதை தூளாக்கி அதை சிறிது தூளை தண்ணீரில் இட்டு சுண்ட காய்ச்சி ஆற வைத்த பின் தினமும் இருவேளை பருகி வர மலச்சிக்கல் நீங்குங்க. இந்த சீமகத்தி செடியின் தண்டில் உள்ள பட்டைகள் பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருபாலருக்கும் இனப்பெருக்க மண்டலத்தில் ஏற்படும் நோயை தீர்க்கும் தன்மை கொண்டதுங்க. மேலும் இந்த சீமகத்தியானது நீரிழிவு நோய்க்கு எதிராக செயல்படுதுங்க. நம் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்கும் தன்மை கொண்டதுங்க இந்த சீமகத்தி. கார்போஹைட்ரேட் மெதுவாக்குவதால் சர்க்கரை மெதுவாக வெளியிடுவதற்கு வழிவகை செய்யுதுங்க. இதனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு பெரிதும் பயன்படுதுங்க இந்த சீமகத்தி செடி. இந்த வீடியோவில் சொல்லப்படுகின்ற கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.